சரி, இப்போ என்கிட்ட வந்து கேக்கிய, இந்த 3 நாள் நீ உனக்கு யார் வந்து உனக்கு தடை விட்டா? எவ்வளோ இந்த பாரு, இங்கே பாருங்க, இங்கே சொரிஞ்சு வச்சிருக்காளா இல்லாட்டி எங்கேயா உளுந்து செராச்சிட்டாளா ஒன்றும் தெரியல. கிராணி ஹாஸ்பிட்டல் போகலான்னு பார்த்தா காலையில் மேடம் வர்றது. என்னத்தை வந்து முட்டு முட்டு முட்டிக்கிட்டு இருக்க? ஏம்மா கிராணி, அந்த 3 நாள் நீ வெளில இருந்தியே, நான் கூப்பிட கூப்பிட வராமல் இருந்தியே, அப்போ உனக்கு யார் இந்த மாதிரி வந்து தடை விட்டா? ஆ, யார் மேலே போய் இவ்வளோ அப்படி நீ முட்டின? ஏ குரோனி, ஏ குரோனி, எல்லாம் நடிப்பா கிராணி, நம்ப மாட்டேன் கிராணி உன்னைய நானு. இவ்வளோ பாசமாக வளர்த்த குழந்த, நான் பயந்துகிட்டு இருந்தேன். அப்படி கத்தி கத்தி கிராணி கிராணின்னு எல்லா மூலையும் கத்துறான், சத்தமே கத்தல, வீட்டுக்கும் வரல. ஆ, நான் கூட குழந்தைக்கு ஏதோ ஆயிட்டு அன்னைக்கு மாதிரி கால் உடஞ்சி எங்கேயும் படுத்துட்டு இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருந்தா, கழுத குட்டி அன்னைக்கு நைட்டு அந்த பையன் கூட இருக்கா, மூக்கம் கூட, வீட்டு வெளியில. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? 1 மணிக்கு நான் போய் கூட்டிட்டு வந்து வலுக்கட்டாயப்படுத்தி கஷ்டப்பட்டு இவளை பிடிச்சி கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட்டா, வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன், எனக்கு சாப்பாடு வேணாம், நான் அவன் கூட தான் போவேன்னா. ஏன் கிராணி, என்னை எப்படி எனக்கு கஷ்டமா இருந்தது தெரியுமா கிராணி? உனக்கு ஹார்மோன் சேஞ்ச் வரும், அதெல்லாம் எனக்கு சரிதான், ஓகே தான். ஆனால் வந்து வீட்டை மறக்கலாமா? வந்து சாப்பிட்டு போயிருக்கலாம்ல, உன்னை யார் தடுக்க போறா? இது வரைக்கும் எத்தனை குட்டிலாம் போடத்தான் செஞ்சுருக்காங்க. ஆ, யாரையா நாங்கள் தூக்கியா போட்டோம்? எல்லாரும் வளர்க்க தான் செய்கிறோம். அதில் இது நீ போடுற குட்டியும் ஒன்றுன்னு சொல்லி வளர்த்துற போகிறோம். ஆனால் நீ வீட்டுக்கு வராமல் கொள்ளாமல் இருந்தால் தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு பூனையா, பாசமே இல்லையே, நம்மளை பற்றி யோசிக்கவே இல்லையே அப்படின்னு எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கு. பேசக்கூடாத அதை நானே அவ்வளோ வருத்தப்பட்டிருக்கேன் கிராணி நானு. உங்கள் அம்மா வந்து அப்படி பண்ணிட்டு போனான். உங்கள் அம்மா வந்து ஓடியே போயிட்டா, எங்க வேணாங்க வேணான்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நீ நல்ல பொண்ணு, பாசமான பொண்ணு, அம்மு மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னைய மேலே பாசம் வச்சா நீ ஏம்மா அப்படி பண்ண? அக்கா அவ்வளோ வருத்தப்படும் தெரியுமா? நம்ம கிராணியே அப்படி பண்ணா, இப்படிலாம் தடை விட கேட்பால, ஊன்ட்டு வருவாள குழந்தை பாசமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். நல்லா இப்ப பேசுறல்ல கிராணி, ஏன் கிராணி எங்களை மறந்த நீ? ஆ, ஆமா அப்படி பண்ண, இனிமேல் பண்ணாதம்மா. குட்டி போட்டாலும் எது போட்டாலும் வீட்டுக்கு வாம்மா நீ. ஆ சரியா, என் பட்டுக்குட்டி. சரிம்மா சொல்லலாம். குழந்தைய நினச்சி அவ்வளோ வருத்தப்பட்டேன். எப்படி இருக்காளோ? ஏன்னா போன தடவை 2 நாள் காணாமல் போனதுக்கே குளுக்கோஸ் ஏற்றுற வரைக்கும் போயிட்டு பாப்பாவுக்கு. அப்படி எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டாத கடவுள் இல்லை. என்னம்மா பாப்பா?
திருப்பி வந்து முட்டிக்கிட்டு இருக்கேன் குழந்த. சொல்லும் நல்லா இருந்தா போதுமா எனக்கு, நீ நல்லா இருக்கணும். அதான். அம்மு குழந்தைங்க நாலுமே பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் நம்ம வந்து எங்கள் அப்பாலாம் கொஞ்சம் வந்து பொம்பளை பூனைங்கெல்லாம் விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குட்டி நிறைய ஆயிட்டு 16 பேர் இப்போ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நாங்கள் விடாமல் இருக்கோம்னா அம்மு குழந்தைங்க எல்லாம் ஸ்பெஷல். அம்மு குழந்தைங்க எல்லாருமே ஸ்பெஷல் தான். ஆனால் அம்மு குழந்தைங்கன்னும் போது அம்மு வேற இப்போ இல்லை. எல்லாமே அழகழகாக டிசைன் டிசைனாக பிரிண்ட் பண்ணி போட்டிருக்கா குழந்தைங்கள. எல்லாம் பாசமான குழந்தைங்க. அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அம்மு குழந்தைங்கனாலே. சேட்டை பாசம் எல்லாம் மிக்சுடு ஃபீலிங்ஸ். அம்மு மாதிரி லூஸு இது. லூஸு போனா நல்ல பொண்ணு ஹாஸ்பிட்டலெல்லாம் பேர் வாங்கிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கே வரல. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோன்னா சரியான கேடி. காலையில் வந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க, காலைல வர்றதே கிடையாது. என்ன என்ன கிராணி? சொல்லு குட்டி. இங்கே காதில் வந்து ரத்த காயமாக இருக்குது. இல்லாத ஊசி போகணும், ஊறல் ஊசி. என்னத்த பண்ண? இங்கே வந்தது வந்து லோஷன், அவங்க கொடுத்த லோஷன் போட்டு சரியாயிட்டு. சரி, இப்படியே தடவிட்டே இருக்க வேண்டியதான். குரு குரு வர வந்துட்டு குரு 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 போன அது என்ன மூக்கில் ஏதோ பத்தியா? இதுதான் வெளியில போகக்கூடாதுன்னு. வீடு எதுக்கு இருக்கு? கீக்கிலாம் வந்து வீட்டை விட்டு வெளில போக மாட்டாள், தங்க கொட்டி. ஆனால் என்ன பண்ணுவா, வீட்டுக்குள்ளேயே உச்சா போறது ஒரு பழக்கம் வச்சிருக்கா கீக்கி. அது ஒரு பழக்கம்தான். சில சோம்பேறி, அசைஞ்சா எங்க வீடு எங்கேயோ போயிருன்னு நினைச்சிட்டு இருக்காளா என்னன்னு தெரியல. வீட்டை விட்டு அசைய மாட்டேனே அப்படின்றா கீக்கி. அப்படியே அது ஆப்போசிட்டு. இந்த குரங்கு அப்படியே ஆப்போசிட்டு. வெளியில தான் இருப்பேன், ஊரை தான் சுற்றுவேன், சாப்பாடுக்கு வருவேன், நீங்கள் எனக்கு சாப்பாடு போட்டுருங்க அப்படின்னு. இது மட்டும் ஸ்பெஷலு. தனியாக இந்த மேடமுக்கு நிறையா வந்து கறி போட்டு வைக்கணும். என்னம்மா பார்க்குறாங்க? என்ன தெரியுது? ஜன்னல் திறந்துருக்கு. ஆமாம், அதை ஆராய்ச்சி பண்ண போயாச்சு மேடம். சரி, பாய் குரானி.
Yeah.